வயநாட்டில் நிலச்சரிவின் போது உயிரை பணயம் வைத்து ஜிப்லைன் மூலம் சென்று மருத்துவ சிகிச்சை வழங்கிய கூடலூர் பகுதியைச் சேர்ந்த செவிலியர் சபினாவிற்கு மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் கேடயம் வழங்கி கௌரவித்தார்.
என் பேர் சபீனா.
கனமழையின் போது தனது உயிரை பணயம் வைத்து ஜிப்லைனில் சென்று மருத்துவ உதவி வழங்கியது தமிழ்நாடு, கேரளா ஆகிய இரு மாநில அரசு மற்றும் பொதுமக்கள் அனைவரையும் நெகிழ்ச்சியடைய செய்த நிலையில் இவரது சேவையை பாராட்டி தமிழ்நாடு அரசு சார்பில் மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா.
நான் கூடலூர் ஷியாப் மனித நிலையத்தில் செவிலியராக 3 வருஷமாக ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். சம்பவம் நடந்த அன்னைக்கு காலையில் எங்கள் சார் ஃபோன் பண்ணி நீங்கள் அவசரமாக கிளம்பி வாங்க, நிறைய மெட்டீரியல்ஸ் எடுத்துகிட்டு வாங்கன்னு சொன்னார். அப்போ கிளம்பி போனதுக்கப்புறம் அங்கே என்ன ஆயிடுச்சுன்னா, திரும்பவும் தண்ணி வருது, திரும்பவும் சவுண்டு கேட்குது, இங்கே யாரும் நிற்க வேண்டாம்னு சொன்னாங்க.
சுப்பிரமணியன் இன்று உதகையில் நடந்த நிகழ்ச்சியில் கௌரவித்தார். மேலும் நீலகிரியில் உள்ள மருத்துவத்துறையில் இவருக்கு வேலை வழங்க உத்தரவிட்டார்.
அப்போ நாங்கள் வந்து கிளம்பி போகலை. முடிஞ்ச அளவுக்கு மக்களுக்கு ஏதாவது பண்ணணுமேன்ட்டு அங்கேயே தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம்.
விரைவில் தமிழக அரசு சார்பில் முதல்வர் இவரை கௌரவிப்பார் என்று மா.
அந்த டைமு ரெஸ்கியூ டீம் வந்து சொன்னாங்க, எங்களுக்கு மெயில் நர்ஸ் தான் வேணும், ஆற்றை தாண்டி ஜிப்லைன் மூலமாக அந்த சைடு கிளம்பி போகணும், அந்த சைடு தான் பேஷண்ட்ஸ் இருக்காங்க, இந்த சைடு எங்களுக்கு தேவையில்லைன்னு சொன்னாங்க.
சுப்பிரமணியம் தெரிவித்தார்.
அப்போ சார் வந்து இல்லை எங்களுக்கு ஃபீமேல் தான் இருக்காங்கன்னு சொன்னாங்க. அப்போ நான் சொன்னேன் இல்லை என்னால் போக முடியும்னு சொன்னேன். அப்போ அவங்க சொன்னாங்க ரிஸ்க் எடுக்க விரும்பலை, நீங்கள் போக வேண்டாம்னு சொன்னாங்க. அப்போ நான் சொன்னேன் இல்லை என்னால் முடியும், நான் போகிறேன்னு சொல்லிட்டு தான் போனேன் சார். அப்போ அந்த டைமில் நான் பயப்படல. அந்த சைடு போனதுக்கப்புறம் என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 30-35 பேர்த்துக்கு முதலுதவி கொடுத்துருக்கேன். அந்த டைம் எனக்கு அது சந்தோஷமாவோ பெருமையாவோ அப்படியெல்லாம் எதுவும் தோணலை சார். அந்த சைடு அது என்னோட கடமையாக மட்டும் நினச்சேன். இப்போ எனக்கு அதனால் கிடைச்ச இந்த பாராட்டுக்கு ரொம்ப சந்தோஷப்படுறேன் சார். எனக்கு வார்த்தையே வர மாட்டேங்குது.
மாண்புமிகு மருத்துவ மற்றும் மக்கள் நலத்துறை அமைச்சர் அவர்கள் சால்வை அணிவித்து அவர் துணிச்சலை பாராட்டி கேடயம் வழங்கி அவருக்கு ஒரு நினைவு பரிசையும் வழங்குகிறார்கள்.
சார் கொஞ்சம் இந்த பக்கம். சார் கொஞ்சம் இந்த பக்கம்.